Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க நம்ம MIET காலேஜுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். MIET காலேஜ்லேருந்து ஒரு 700 மீட்டர் தூரத்தில் நம்ம நிற்கிறோம். இங்கே ஒரு 1200 சதுரடி இடத்துல 11 சதுரத்தில் கட்டப்பட்ட அழகான பிராண்ட் நியூ பில்டிங் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குது. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. கபோர்டு ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பெட்ரூமில் நிற்கிறோம். இது ஒரு பெட்ரூம். மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக நல்ல மைல்டான கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அழகான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக எல்லா ரூம்லையும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுவுமே நம்ம வந்து பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. வந்தோடனே நம்ம குடியிருக்கலாம். ரெடி டு ஆக்குப்பையாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 45,50,000 சொல்கிறாங்க. இந்த இடத்துல இந்த பட்ஜெட்டில் இப்போ கிடைக்கிறது கஷ்டம். 45,50,000 சொல்கிறாங்க. லோனுக்கெல்லாம் இது eligible. DTCP approve plot, plan approval வாங்கி கட்டியிருக்காங்க. லோன் வேணாலும் அவங்களே ரெடி பண்ணி தந்துடுவாங்க. ஒரு எக்ஸ் அமௌண்ட் கையில் கொடுத்துட்டு மீதி லோனில் நம்ம வந்து கட்டிக்கலாம். நல்ல நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்கு. எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டாங்க அவங்க. நம்ம நேரடியாக வந்து குடியிருக்கிறது தான், எதுவுமே நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. பெரிய கார் பார்க்கிங் வசதி இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க வந்து பக்கா வச்சுருக்காங்க. செக்யூரிட்டி கேட் இருக்குது உள்ள நுழையிலேயே. ஸோ நல்ல பாதுகாப்பான இடம். MIET காலேஜுக்கு நேர் பேக் சைடில் இருக்கும். அதாவது MIET காலேஜ்லேருந்து ஒரு 700 மீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்கு இந்த வீடு. விருப்பம் இருக்கவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.